ஆச்சாரியனின் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகளின் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு புராணத்திலே இன்று நாம் பலராமனின் பராக்கிரம பெருமை என்பதை பற்றி பார்ப்போம். மைத்ரேயர் பராசர மகரிஷியை நோக்கி, குருநாதரே, பலராமருடைய பராக்கிரமங்களை பற்றி கூறியருள வேண்டும் என்று வேண்டினார். மைத்ரேயரே, ஆதிசேஷனின் அவதாரமாகிய ஸ்ரீ பலராமனின் சரித்திரங்கள் பல உள்ளன. அவற்றில் அவர் புரிந்த பராக்கிரம செயல்களை பற்றி கூறுகிறேன், கேளும் என்று பராசர மகரிஷி கூறினார். ஹஸ்தினாபுரி மன்னன் குரு வம்சத்தைச் சேர்ந்த துரியோதனன் குமாரிக்கு சுயம்பரத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த கன்னிகையை ஸ்ரீகிருஷ்ணனின் குமாரனும் ஜாம்பவதியின் மகனுமான சாம்பன் என்பவன் பலாத்காரமாக தூக்கிச் சென்று விட்டான். உடனே துரியோதனன் அந்த சாம்பனுடன் போரிட்டு அவனை வென்று சிறையில் அடைத்து விட்டான். இந்த செய்தியை கேட்ட யாதவர்கள் துரியோதனுடன் போரிட தயாரானார்கள். ஆனால் பலராமர் தாம் மட்டும் சென்று கௌரவர்களுடன் சமாதானமாக பேசி சாம்பனை மீட்டு வருவதாக கூறி சென்றார். துரியோனா துரியோனாதனி துரியோதனாதி கௌரவர்கள் அனைவரும் யாதவர்களை அவமானமாக பேசியதுடன் சாம்பனை விட முடியாது என்று பலராமரிடம் கூறிவிட்டு சென்று விட்டனர். சினம் கொண்ட பலராமர் தம்முடைய உழுபடைக்கு கீழே அமைந்திருக்கும் ஆயுதத்தை எடுத்து ஹஸ்தினாபுரத்தின் கோட்டை மதில் மேல் வீசி எறிந்தார். அந்த பட்டினம் முழுவதும் அசைந்து நடுங்கிற்று. அதை கண்ட துரியோதனன் முதலான கௌரவர்கள் மனம் கலங்கி ஓடிச் சென்று பலராமரிடம் மன்னிப்பு கோரினர். சாம்பனையும் அவனுடைய பத்தினியையும் பலராமருடன் அனுப்பி வைத்தனர். மைத்ரேயரை மேலும் கூறுகிறேன் கேளும் என்று மற்றொரு கதையை கூறினார் பராசரர். நரகாசுரன் என்ற அசுரனுக்கு நிவிதன் என்ற ஒரு வானர வீரன் நண்பனாக இருந்தான். நரகாசுரன் ஸ்ரீ கிருஷ்ணனை நரகாசுரன் ஸ்ரீகிருஷ்ணனால் கொல்லப்பட்ட பிறகு அந்த வானர வீரன் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் தீங்கு விளைவித்து வந்தான். ஒரு நாள் பலராமர் தம் மனைவி ரேவதியோடும் மற்ற சில தேவிமாரோடும் ரைவதம் என்ற மலையில் உள்ள வனத்திலே உல்லாசமாக இருந்து வந்தார். அப்போது வானர வீரனான நிவீதன் அங்கு வந்தான். அவன் பலராமருடைய கலப்பை முதலாவற்றை எடுத்துக்கொண்டு அவர் முன்னிலும் அவருடைய தேவிமார்கள் முன்னிலும் நின்று பலவிதமாக சேஷ்டைகளை செய்து கொண்டிருந்தான். பலராமன் அவனை விரட்டி பார்த்தான். அவன் அங்கிருந்து போகாமல் பலராமர் மீது ஒரு மலைக்கல்லை எறிந்தான். பலராமர் அந்த கல்லை துண்டாக்கினார். முடிவாக அந்த வானர வீரனை தலையில் இடித்து கீழே வீழ்த்தினார். அந்த வானர வீரனான திவிதன் உதிரத்தை கக்கிக் கொண்டு உயிர் துறந்தான். தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். ஆம், பூமழை பொழிந்தனர் தேவர்கள். பலராமரை பலவாறு துதித்து போற்றினர். மைத்ரேயரே, இவ்விதமாக பூமியை தாங்கக்கூடிய ஆதிசேஷனின் திரு அவதாரமாக விளங்கும் ஸ்ரீ பலபத்ரரான பலராமனுடைய திவ்ய சரித்திரங்கள் பல உள்ளன என்று பராசர மகரிஷி கூறினார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிங்க. அண்ட் இந்த வீடியோஸை லைக் பண்ணுங்க.